Vetrivel முருகா, நடக்க போற பரீட்சையில நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் ஆயிடணும். நீ பாஸ் பண்ண வச்சிருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், New admission sir.
யார்? New அட்மிஷனா? Fees எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு சார்.
இங்க வா. இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது, உறுதிமொழி. இங்க என்ன வேடிக்கை? டைப்படை. இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்திலே இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன்.
இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன்.
இது ரொம்ப முக்கியமான இடம், கவனிக்க வேண்டிய இடம். இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன்.
சார், என்ன சார் இது அநியாயமா இருக்கு? அது மட்டும் நல்லா இருக்காது சார்.
படியா?
நினைப்பேன்.
இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தோருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன்.
உறுதி மொழி எடுத்தாச்சு. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த இன்ஸ்டிடியூட்ல 7ல இருந்து 8, 8ல இருந்து 9, 9ல இருந்து 10, 10ல இருந்து 11 பல டைமிங்ஸ் இருக்கு. இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும்?
இந்த கோகிலா எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார்.
இழுத்து மூடிட்டு போயிருவையா இந்த இன்ஸ்டிடியூட்ட? முருகா, என் பொண்டாட்டி பிள்ளைகளா தவிச்சிருமேன்னு யோசிக்கிறேன்.
சத்த காலேஜுக்கு எவ்வளவு கேப்ப?
5 ரூபா.
எங்க ஊர்ல 5 கல்லுக்கே கட்ட வேண்டிய 4 நாள் தான். நீ போ, நான் நடந்தே பார்த்துடுவேன். பட்டணத்துல எவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குது. என்ன இந்த அடி அடிக்கிறானுங்க?
11, 12, 13, 14.
யோ, என்ன அது அநியாயமாகுது? ஒரு அப்பாவே போட்டு அடிக்கிறான், ஏன் எதுக்குன்னு கேட்காம எல்லாம் வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்களா?
யோ, எங்களுக்கு பொழுது போகலையா? ஏன் இவ்வளவு தூரம் பேசுறிய? நீ ஏன் போய் கேளாங்க.
கேப்பையா கிராமத்துக்காரன் கேப்பையா? இந்தா நிறுத்து நிறுத்துமா. யோ, உனக்கு ஈவிரக்கமே கிடையாதா? பாவம் அப்பாவி, இப்படி போட்டு அடிக்கிறிய.
யோ, இத்தனை அடி அடிச்சன இவன் ஏன் எதுக்குன்னு கேட்டானா?
அதானே, ஏன்பா இப்படி அடிக்கிறானே, ஏன் எதுக்குன்னு நீ கேட்க கூடாது? அட, அந்த ஆளு 10 அடி அடிச்சா கூட ஒரு அடி அடிக்க உனக்கு கையில.
ஏன் எதுக்குன்னு கேட்க எனக்கு தெரியாது. நான் என்ன ஊமையா? வந்தமா வேடிக்கை பார்த்தமா பேசாம ஊரை பார்த்து போனமான்னு போகாம வந்துட்டாங்க. இவ்வளவு பேர் சுத்தி நிக்கிறாங்களே, யாராவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா? போய்யா அண்ணே, நீங்க அடிக்கண்ணே, உங்களுக்கு உரிமை இருக்குண்ணே.
இதா பண்ணமா.
Hi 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 hi. அம்மா அப்பா, என்னப்பா நான் சொன்ன ரூட்ல போய்கிட்டு இருக்கீங்களா?
ஆ, போயிட்டு இருக்கேன்பா.
என்ன ஜாயிண்ட் தலையெல்லாம் கழிஞ்சு கிடக்குது?
லேட்டஸ்ட் ஃபேஷன் பா.
என்ன கண்ணெல்லாம் வீங்கி கிடக்கு?
அது ஒண்ணுமில்ல, அன்பு தொல்ல. ஒருத்தன் பாக்கி ரொம்ப நாளா இருந்தது, கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன்.
என்ன மச்சி, நானே ட்ரை பண்ண கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு செலக்ட் பண்ணி தரேன்னு சொன்னியே, என்னாச்சு?
லவ் பண்றதுக்கு தானே?
ஆ,
செலக்ட் பண்ணியாச்சு.
எங்க?
அந்த பாரு பஸ் ஸ்டாண்ட்ல முதல்ல வெள்ளத்தாவணி போட்டுக்கிட்டு கையில டிஃபன் பாக்ஸோட சமந்தா பாக்ஸ் மாதிரி ஒண்ணு நிக்குது பாரு.
சூப்பர்.
அதை விட்டு அது ஜேம்ஸ் ஆளு. அதுக்கு பின்னாடி கண்ணாடி போட்டுக்கிட்டு என்ன மாதிரியே சூப்பரா ஒண்ணு நிக்குது பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறமா.
அதையும் விட்டுரு.
அதையும் விட்டா வேற என்னமா இருக்குதாங்க?
யோ அவசரப்படாதியா. போட்டியில கொடி மாதிரி ஒண்ணு இருக்குது பார். அது எப்படி?
கொடியா அது கொடை கம்பிமா.
கொடக்கம்பியா? அது கொடக்கம்பியா? யோ அதுக்காக 4 பேர் வெயிட்டிங்கயா. ஏதோ வாட்ச் கொடுத்தியா உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த வச்சுக்கோ வச்சுக்கோ.
பரவாயில்ல வச்சுக்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ எங்க போற?
பார்த்தா அந்த பொண்ணு லவ் பண்ண போறமா?
முதல்ல உட்காரு. 1 2 3 5 கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க. எல்லாருக்கும் கோல்டு ஃபிளேக் கொடுத்துருங்க. ஓகே தயாளா, நீ அதுக்கு பே பண்ணிடு.
சரிம்மா.
என்ன பண்ணுது அந்த பொண்ணு? என்ன A for Anu, B for Banu, C for Chitra, D for Dhanalakshmi, L for Loganayaki தானே?
ஆமா.
லோகநாயகி என்ன பண்ணுது அந்த பொண்ணு? காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பல்லு விளக்காம 11 பிடிச்சு நேரா மண்ணடிக்கு போய் அவங்க பெரியப்பா பார்த்துட்டு அங்க பல்லு விளக்கி டிஃபன் சாப்பிட்டுட்டு நேரா தண்டையார்பட்டிக்கு போகுது. பஸ் ஸ்டாப் கிட்ட தான் வீடு. நீ அங்கதான் போய் நிக்கிற. பின்னாடியே போ. இப்படியே ஒரு 7 நாள் அது பின்னாடியே போ. எதை பத்தியும் கவலைப்படாத. அந்த பொண்ணுக்கே என்னடா இது, இவன் நம்ம பின்னாடி நாயா பேயா அலைறானேன்னு ஆழமா மனசுல பதியும். 8வது நாள் காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபாலீஸ்வரர் கோயில் குளத்துல குளிச்சுட்டு 6 மணிக்கெல்லாம் தண்டையார்பேட்டை பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நிக்கிற.
ஜாயிண்ட் கேக்குறது ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஒரு வாரம் முயற்சியில எவனாவது பார்த்து அடிச்சு பின்னிட்டானா?
இதெல்லாம் சகஜம்மா. காதலுக்காக நீ ஒரு கூட்டத்தையே அடிச்சினா அது வீரத்துல லவ். ஆனா காதலுக்காக நீ ஒரு கூட்டத்துக்கிட்டே அடி வாங்கினா அது சிம்பத்தி லவ். நம்ம குரூப்புக்கு சிம்பத்தி லவ் தாண்டா லாயக்கு.
மனசுல நல்லா பயஞ்சு போயிடுச்சு மச்சி. ஆனா இதையும் மீறி ஏதாவது நடந்துட்டா?
<laughs> சில்லற வாங்கல. அப்படி மட்டும் நான் சொன்னது ஒர்க் அவுட் ஆகல, என்ன நீ நடு ரோட்ல இழுத்து வச்சு அடிடா. உனக்கு அதுக்கு உரிமை இருக்குதோ? Congratulations,
Best of luck.
All the best.
Aravind. நாமெல்லாம் ஒன்னா காலேஜ்ல படிச்சோம். அதை நீ மறந்தாலும் நாங்க மறக்கல. நீ பாஸ் ஆயிட்ட,
நாங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நாங்கெல்லாம் ஈஸியா பாஸ் ஆகுற ஒரு விஷயத்துல நீ பரிதாபமா ஃபெயில் ஆயிட்ட.
சம்பவத்தை பார்த்துட்டு இல்ல, இனி சக்சஸ் தான்.
ஏன் பாஸ் அந்த பொண்ணுக்கு எத்தனை நாளா நூல் விடுற? ஃப்ரெண்ட்ஷிப்பா கேக்குறேன்ப்பா.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லப்பா.
நீ அடிபட்ட ஆத்திரத்துல இருக்கிற, அதனாலதான் அப்படி பேசுற. அந்த பொண்ணுக்கு என்ன கலர் பிடிக்கும்னா?
நான் அவளை கலாட்டா பண்ண நினைக்கல, கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்.
அடேங்கப்பா, அப்படி சொல்லித்தான் இப்படி கன்னத்துல அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற. அரவிந்த், சில பெண்களுக்கு ஸ்ட்ரைட்டா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா பிடிக்காது, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னாதான் பிடிக்கும். இப்படி பெண்களை பல ரேஞ்சுகள். அரவிந்த், நான் சொல்ற இந்த ஐடியா மட்டும் ஃபாலோ பண்ணினா இன்னும் 4 நாள் அந்த பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணும். இது மட்டும் நடக்கலைன்னா என்ன நடுத்தரில் இழுத்து வச்சு அட்ரா. நான் சொல்ல போற ஐடியா மட்டும் நீ கேட்டினா அதுக்கப்புறம் நீ தான் talk of the town. Server menu card please. காஸ்ட்லியா என்ன ஐட்டம் இருக்கு?
ஐடியா
அவசரப்படாத, காதல் அவசரப்பட்டா ஒண்ணும் நடக்காது. ச்சே, 2 குச்சி ஐஸ் கொடுப்பா.
குச்சி ஐசா?
டேய், உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், காலையில குளிச்சிட்டு வந்து சாமி படத்துக்கு ஊதுவத்தி ஏத்தி வைடா, இல்லனா கண்ட பண்ணாடிங்க உள்ள வருன்னு.
அரவிந்த் உன்னை கூப்பிடுறாரு.
சார், அவர் மேல ஏன் கோவப்படுறீங்க? கசடா கொடுங்க.
எத்தனை சார் வேணா?
4.
நாளா
4 குடா.
அதான் வேணும், அதான் வேணும், <laughs> அதான் வேணும்.
இருக்கிறதுலே காஸ்ட்லி சார்.
விலையை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அவரே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? அதை கொடு. அதான் வேணும்.
சம்பத்து, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குடா.
உனக்கு இல்லடா, எனக்குடா. ஐயே, அதை கொடுப்பா. அதே மாதிரி 4 ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு. ஃபிட்டிங் ரூம் எங்க இருக்குது?
இதோ இங்க இருக்கு சார்.
எட்டி பார்க்காத.
சார்.
ஐஸ்கிரீம் வேணுமா?
இல்ல, அவர் உங்களை லவ் பண்றதுக்கு ஐடியா சொல்லி தரேன்னு கூட்டி வந்தாரா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும். நானும் என் புருஷனை கல்யாணம் பண்ணிக்க காரணமே அவர்தான்.
அப்படியா?
கன் பார்ட்டி.
சம்பத்தே, ஓடா இன்னும் 2 ட்ரெஸ் வாங்கிக்கோ. காலையில இருந்து 1050 ரூபாய் செலவாயிருக்கு. நான் செலவு பத்தி கவலைப்படலடா, ஆனா இதுதான் காதலுக்கு ஐடியா அப்படின்னு உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்ததா?
டேய், நான் எனக்காக வர இதெல்லாம் செலவு பண்ணிக்கிறேன். அந்த பொண்ணுக்கு உனக்கும் இடையில கேப் இருக்க கூடாதுன்னா நம்ம 2 பேருக்கு இடையில கேப் இருக்க கூடாது. அதுக்காக தாண்டா இந்த ஆடம்பரம் அலங்காரம் எல்லாம். இனிமே நான் சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தையும் நீ வேதவாக்கா எடுத்துக்கிடணும்.
சரி, சீக்கிரமா சொல்லி தொலை.
காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கபால்ஸ் இருக்கும். வேணாம் வேணாம், உங்க வீட்லயே குளிச்சுட்டு உங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல அந்த பொண்ணு டெய்லி வந்து படிக்கிற அதே டைப் இன்ஸ்டிடியூட்ல நீ ஒரு மாணவனா போய் சேர்ற.
உறுதிமொழி எடுத்தாச்சு. இருந்தாலும் உண்மையில எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன் சார்
வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி 10-15 இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துற அளவுக்கு வசதி உள்ள நீ இங்க வந்து ஏன் கத்துக்கணும்?
கேப் இருக்கக்கூடாது? என்ன இங்க வந்து பேசி பழகிட்டா நெருங்கிடலாம் பாருங்க.
யார் கூட? யார் கூட?
உங்களோட சார், குருவோட நெருங்கிட்டா ஈஸியா கத்துக்கலாம் பாருங்க.
அவ்வளவு பெரிய ஆபீஸ் நிர்வாகம் பண்ற உனக்கு டைப்பிங் தெரியாது?
சுமாரா தெரியும் சார், ஆனா உங்ககிட்ட வந்தா இன்னும் நல்லா கத்துக்கலாம் வேணும்.
அந்த ரெண்டாவது மிஷின்ல உட்கார்ந்து டைப் பண்ணி.
சரி சார்,
டைப்பிங் மட்டும் அடிக்கிற.
சின்சியரா அடிக்கிறேன். சரி, அடுத்த ஐடியா என்ன?
வீடா சாப்பாட்டுல ஆயில் அதிகமா போச்சா அது வாய் குழவளா குழ குழாங்குது. ஒரு பீடா போட்டா சரியா போயிடும்.
ஐடியா கொடுனா சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்க.
ஏன்டா தையா தக்கான்னு இங்க வந்து குதிக்கிற? நாளைக்கு இன்ஸ்டிடியூட்ல ஃபங்க்ஷன், அங்க போய் குதி. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் பாட்டுல எடுத்து விடு. அதை கேட்ட அந்த பொண்ணு அப்படியே மெல்ட் ஆயிருவாடா.
டேய் கணேஷ், அரிசி வச்சுட்டு தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணி வச்சுட்டு அரிசி போடணுமா?
டேய், ஸ்டவ் முதல்ல பத்த வைடா.
ஓஹோ. ஏன்பா பத்த வச்சுட்டு பம்ப் அடிக்கணுமா இல்ல பம்ப் அடிச்சுட்டு பத்த வைக்கணுமா?
பம்ப் அடிச்சுக்கிட்டே பத்த வை.
நீ சாதம் வடிக்க ஐடியா கொடுக்குறியா இல்ல ஸ்டவ்வே வெடிக்க ஐடியா கொடுக்குறியா? சாவுக்குறாக்கி ஒத்தனை உட்காந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், வந்து ஒத்தாசை பண்ணுங்க என்னவே கிடையாதா?
உன் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடுச்சு. Tiffin ready.
ரெடியா?
வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் இப்ப செஞ்சதுதான்.
உனக்கு என்னப்பா, அந்த வீட்டுல ஒரு சப்போர்ட் வச்சிருக்க, ஒரு குறையும் இல்ல. வெட்டு வெட்டு.
வள வளன்னு பேசாம சீக்கிரம் சாப்பிட்டு தட்டை கொடுங்க. எங்க வீட்டுல யாருக்கா தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவாங்க.
டேய், வடை ரொம்ப ஸ்வீட்டா இருக்குடா.
டேய், அது வடை இல்ல, அதிர்சம்.
பேரு மாத்தாங்களா?
ஐயோ, அது வடையும் இல்ல அதிர்சமும் இல்ல, சுய்யா உண்டை.
சுய்யா உண்டியா?
இது எங்களுக்கு தெரியாதா?
இருந்தாலும் அட்டகாசம், பிரமாதம்.
ஆமா, எல்லாம் உங்கால் பண்ணதுதான்.
அதான் இவ்வளவு நல்லா இருக்கு. ஆமா, உங்க வீட்டுல என்ன விசேஷம்?
அதான் எங்க சின்னக்கா உங்க ஆளு, அவள ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வரோம்.
நிஜமாவா? இதே முன்னாலேயே சொல்ல.
முதலே சொல்லியிருந்தா நீங்க சாப்பிட்டுக்க மாட்டீங்களே.
உமா.
ஐயோ அப்பா.